என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ் உலகத்தின் முதல் மொழி. அந்த தமிழ் மொழியில எழுதப்பெற்ற Thirukkural உலக பொதுமறை என போற்றப்பெறுகிறது. Thirukkural மூலமும் முடிவும் என்னும் வரிசையிலே நாம் இன்று பார்க்க இருப்பது குறள் எண் 9. கோல் இல் பொறியில் குணமிலவே என்குணத்தான் தாளை வணங்கா தலை. இது Thirukkural விரி. முதல் வரியிலே நீங்கள் பார்க்கலாம், கருப்பு நிற எழுத்திலே Thirukkural விரி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு கீழே பச்சை நிற எழுத்தில் Thirukkural மூலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த Thirukkural விரியிலிருந்து Thirukkural மூலத்தை புனர் உருவாக்கம் செய்வதற்கும் Thirukkural மூலத்தை வாய்விட்டு படித்து பொருள் கொள்வதற்கு கீழ்காணும் 4 தொல்காப்பிய விதிகள் பயன்பெறும். அந்த தொல்காப்பிய விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்னாவது சீர்ல கோல் இல், இல் கூட்டல் இ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் நன்னூலார் விதிப்படி இல் கூட்டல் இ லீயாக மாறி இருக்கிறது. இரண்டாவது சீரில் இருக்கக்கூடிய இறுதியில் இருக்கக்கூடிய லகரம் அடுத்த குணமிலவே முதல் எழுத்து கு, இல் கூட்டல் கு இற்கு வல்லின ரகரமாக மாறி இருக்கிறது, இல் திரிந்திருக்கிறது. இது தொல்காப்பிய விதி 367. மூன்றாவது சீரிலே குணம் இலவே என்பதிலே இம் கூட்டல் இ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் நன்னூலாரின் 204வது நூற்பாப்படி இம் கூட்டல் இ மீ என்றாகியிருக்கிறது. மூன்றாவது சீரு நாலாவது சீர்களுக்கு இடையிலே எங்கெல்லாம் ரன்னகர ரெண்டு சொல்லி இன் இருக்கிறதோ அதற்கு பக்கத்துல தா வருகின்ற பொழுது அந்த தா என்ற நெடில் ரா என்ற நெடிலாக திரிந்திருக்கிறது. மூன்றாவது சீர் இறுதியிலே குணம் இலவே, இலவே என்பதிலே நெடில் ஏ என்ற ஓசை நிறைவு பெறுகிறது. நாலாவது சீரிலே முதலெழுத்து ஏ என்ற குறில் நிற்கிறது. இங்கே உடன்படுமை யகரம் தோன்றுகிறது. ஆகவே கோலில் பொறியிற் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை என்ற புனர்நிலை நமக்கு கிடைக்கிறது. இவ்வாறாக இந்த தொல்காப்பிய விதிகளை நாம் Thirukkural மூலமாக பயிற்சி பெறுவதன் மூலமாக சங்க இலக்கியங்களை நாம் வாய்விட்டு பிரித்து வாசிக்க இயலும். அதன் பிறகு அதன்படி நாம் பொருள் கொண்டு நாம் மகிழ்ச்சி அடைய முடியும். இந்த புனர்நிலையில இருக்கக்கூடிய திருக்குறள்ல தான் நம்ம அசை பிரித்து வாய்ப்பாடு போட்டு இது வெண்பா இலக்கணத்தில் இருக்கிறதா இல்லையா என்று நாம் பார்க்க இயலும். இப்ப அசை பிரித்து வாய்ப்பாடு போடுவதற்கு அறிஞர்கள் பெருமக்கள் பலரும் அவரவர்களுக்கு உரிய முறையிலே எளிய முறைப்படுத்தியிருந்தாலும் இங்கே நான் 3 விதிகளை படை தந்திருக்கிறேன். அந்த விதியின்படி எவரும் எளிமையாக இதனை கற்றுக்கொள்ள இயலும் என்று உறுதியாக நம்புகிறேன். அதுல பாருங்க, முதல்ல எங்கெல்லாம் ஒற்றெழுத்து இருக்கிறதோ அதுக்கு பக்கத்துல ஒரு ஸ்லாஷ் போட்டுக்கணும். இரண்டாவது விதியாக முதல் எழுத்து எங்கெல்லாம் நெடிலாக இருக்கிறதோ அல்லது இரண்டாவது எழுத்து எங்கெல்லாம் நெடிலாக இருக்கிறதோ அங்கெல்லாம் ஒரு ஸ்லாஷ் போட்டுக்கணும். மூன்றாவதாக முதல் 2 எழுத்துக்கள் எங்கெல்லாம் குறிலாக இருக்கிறதோ அங்க ஒரு ஸ்லாஷ் போடணும். இப்ப கோளில் என்பதை பாருங்க, கோ நெடில், ஆகவே அதை ஓர் எழுத்து அசையாக பிரித்து காட்டப்பட்டிருக்கிறது. இரண்டாவது சீர்ல பொறியில் போ குறில் ரீ குறில், ஆகவே 2 குறில்கள் இருப்பதனால அது ஈரெழுத்து அசை நிறைய அசையாக பிரித்து காட்டப்பட்டிருக்கிறது. மூன்றாவது சீரிலே குணமிலவே என்பதிலே கு குறில் டன்னகரம் குறில், ஆகவே அது நிறையசை. அதுக்கு அடுத்தது பாருங்க, அடுத்தது 2 குறில் எழுத்து இருக்குது இலவே, அதுவும் 2 எழுத்து இருக்கிறதுனால அதுவும் நிறையசை. வே என்பது நேரசை. மூன்றாவது சீர்ல நாலாவது சீர்ல பாருங்க, என் குணத்தான் ஏ குறில் குணத்தான் ஈரசை நிறையசை, தான் என்பது நேரசை. ஐந்தாவது சீர் தாளை தா நெடில், அது நேர் நேர் தேமாவாக அமைகிறது. ஆறாவது சீர் வணங்கா, அது நிறை நேர் புளிமா சீராக அமைந்திருக்கிறது. ஏழாவது சீர் நிறையசையாக அமைந்து மலர் வாய்ப்பாட்டிலே நிறைவு பெற்றிருக்கிறது. இப்ப அசை பிரித்தாச்சு. அசை பிரித்த பின்னர் இது எவ்வாறு தலைய பெறுகிறது என்று நாம் பார்க்க வேண்டும். முதற் சீர் ஈரசை சீராக இருப்பதனால அது இயற்சீர் வெண்டலையாக இரண்டாவது சீரோடு புனையப்பெறுகிறது. மாமு நிறை, இது இயற்சீர் வெண்டலை. இரண்டாவது சீரும் மூணாவது சீரும் மாமு நிறையாக இயற்சீர் வெண்டலையாக தலையப்பெறுகிறது. மூன்றாவது சீரும் நாலாவது சீரும் கருவிலங்காய் காய் முன்னேர் வெண்சீர் வெண்டலையாக தலையப்பெறுகிறது. நாலாவது சீர் கூவிலங்காய், இதுவும் வெண்சீர் வெண்டலையாக, மூன்று அசைகள் இருந்தால் அது வெண்சீர் வெண்டலையாக அடுத்த சீரோடு தலையப்பெறுகிறது. ஆக காய் முன்னேர் வெண்சீர் வெண்டலை. ஐந்தாவது சீர் நேரசை நேரசை தேமாச்சீர், இது மாமுநிறை. இங்க 2 அசைகள் இருப்பதனால இது இயற்சீர் வெண்டலையாக அடுத்த சீரோடு தலையப்பெறுகிறது. ஆறாவது சீரும் ஈரசை சீராக அமைந்திருக்கிறது. ஆகவே அதுவும் மாமுநிறையாக இயற்சீர் வெண்டலையாக தலையை பெற்றிருக்கிறது. இந்த தேமா புளிமா என்பதை கூட நம்ம அசை பிரிப்பதற்கு சொல்லப்பட்டிருக்கிற விகுதிப்படி விதிகளின்படி செய்து பார்த்தோம்னா அதுவும் வந்து தேமாவை பிரிச்சுனாலும் எப்படி வரும்? நேர் நேர் என்றே அமையும். ஆகதான் நம்ம நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நீரை கரிபுலம், நேர் நிறை கோலம் என்று மனப்பாடம் செய்வது உண்டு. ஆக இவ்வாறு பார்க்கிற பொழுது இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் இதிலே சரியாக விரவி வருவதனாலே இது வெண்பா இலக்கணத்தில் தான் உள்ளது என நாம் முடிவுக்கு வரலாம். நண்பர்களே, இவ்வாறு நாம் மூலத்தை கொண்டு வந்துட்டோம். இப்ப இதை பத்தி நாம் எப்படி பொருள் கொள்ள வேண்டும் அப்படின்னு விளக்கம் பார்க்கின்ற பொழுது, கோல் இல் கொள்கை தான் வந்து கோல் என்று மாறி இருக்கிறது. நன்னூலர் என்ன சொல்வார்னா, ஈறுபோதல், இடைவுகரம் ஈயாதல், ஆதி நீடல், அடியகரம் ஐயாதல், தன்னொற்று இரட்டல், முன்னின்ற மெய்திரிதல், இனமிகள் இணையவும் பண்பிற்கு இயல்பே அப்படின்னு சொல்வார். இந்த கொள்கையில இருக்கக்கூடிய இறுதியா இருக்கக்கூடிய கை என்பது நீங்கி போகும், ஈறுபோதல். ஈறி போன பிறகு கொல் இருக்கும். அந்த கொல் தான் வந்து கோல் என்று ஆதி நீடல் அப்படிங்கிற விதியின்படி ஆதி எழுத்து நீண்டு நெடில் குறில் நெடிலாக மாறுகிறது. ஆகவே கோல் என்றால் அது கொள்கை. கொள்கை இல்லாத பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை என்றாகிறது. ஆக கோளில் என்றால் கொள்கை இல்லாத, வரன்முறையற்ற, ஒழுக்கமற்ற பொறியிலே என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். பொறி என்றால் என்ன? எலிப்பொறி நமக்கு தெரியும். அதுபோல நம் தலையில் இருக்கக்கூடிய மெய்வாய், கண்மூக்கு, செவி என்ற 5 பொறிகள் இருக்கிறது. இந்த 5 பொறிகளினால் நாம் பெறக்கூடிய உணர்வுகளை மூளை எப்படி அறிந்து கொள்கிறது என்றால் புலன் வழியாக அறிந்து கொள்கிறது. அதுதான் புலன் தான் அறிவு என்பது. அந்த அறிவு தான் புலன் என்பது. ஐம்பொறி தனக்குரிய கடமையை செய்யாவிட்டால் அந்த பொறியினாலே நமக்கு எந்த பயனும் கிடையாது. இந்த எண் குணத்தான் அப்படிங்கிறத ஆசிரியர் பெருமக்கள் என்ன சொல்லுவாங்க பலரும்னா, திருக்குறள்ல முதல் 8 திருக்குறளையும் வரிசைப்படுத்தி சொல்வார்கள். இறைவனுடைய பண்பாக ஆதி பகவனாக முதன்மை பெற்றிருக்க வேண்டும், வாலறிவனாக திகழ்தல், மலர்தனின் ஊடே ஏகுதல், விருப்பு வெறுப்பு இல்லாமை, வினையின்மை, ஐம்பொறிக்கு புலப்படாமை, தனக்கு உவமை இல்லாமை, அறவாழியாய் திகழ்து என 5 குணம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்வார் என் குணத்தானுக்கு. கோளில் புறவில் குணமிலவே என் குணத்தான். இந்த 8 குணங்களுடைய இறைவனை நாம் வணங்காவிட்டால், நாம் ஐம்பொறியிலே புலன் இல்லை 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 என்றால் நமக்கு எப்படி பயன் இல்லாமல் போகுமோ, அதுபோல இறைவனை வணங்காத தலையில் இருக்கக்கூடிய ஐம்பொறிகளினாலும் நமக்கு பயனில்லை என்பதாக உரையாசிரியர் நமக்கு சொல்வது.
ஆனா வாய்மை என்பவர் என்ன சொல்லுவார்னா, எண்ணி எண்ணி இன்புறும் குணங்களை உடைய இறைவனின் திருவடிகளை வணங்காத தலையில் உள்ள பொறிகளினாலே எந்த பயனும் இல்லை என்று வாய்மை என்ற ஒரு ஆசிரியர் எனக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். இந்த மாதிரி உரையாசிரியர்கள் பலரும் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நீங்க என்ன ஐயா சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோழியில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை என்பதிலே கோழியில் என்பது சாஃப்ட்வேர், பொறி என்பது ஹார்ட்வேர். கணிப்பொறி அது போல பொறி என்பது ஒரு ஹார்ட்வேர். குணமிலவே அப்படின்னா நோ யூஸ். சாஃப்ட்வேர் இல்லாத ஹார்ட்வேர்னால் எப்படி பயன் இல்லையோ அது போல தலையிலே இருக்கக்கூடிய ஐம்பொறிகளினால் இறைவனை வணங்காத அந்த ஐம்பொறிகளினால் எந்த பயனும் இல்லை என்று நாம் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.